ஆன்மீகத்திலே மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கும்பகம். இந்த ஒன்றே போதும் உங்களுடைய ஆன்மீகத்தை உச்சத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு. அந்த கும்பகத்திலிருந்து வந்தது தான் பிராணாயாமம், அதிலிருந்து வந்தது தான் கிரியா யோகா, வாசி யோகா எல்லாமே. இந்த கும்பகம் மட்டுமே போதும். நீங்கள் பஸ்ஸில் போகிறப்போ, ரோட்டில் போகிறப்போ, நடந்து போகிறப்போ, எங்கேயாவது உட்காந்துருக்கீங்க பார்க்கில், அப்போவே நீங்கள் கும்பகம் செய்யலாம். எப்படி செய்யலாம் என்பதையும் இந்த ஷார்ட்லேயே நான் சொல்லிடுறேன். எப்படி தெரியுமா செய்யலாம்? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 நொடி அல்லது 5 நொடி நல்லா காற்றை மூக்கில் உறிஞ்சி உள்ளே வச்சுக்கோங்க. அப்படியே அடுத்து என்ன பண்ணணும்னா அப்படி தம் கட்டணும். உங்களால் எவ்வளவு நொடிக்கு தம் கட்ட முடியுமோ, அது 60 செகண்டை தாண்டி போனாலும் பரவாயில்ல, ஒரு நிமிஷத்தை தாண்டி போனாலும் பரவாயில்ல, நல்லா தம் கட்டி வச்சுக்கோங்க. தம் கட்டிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக டபக்குன்னு விட்டுறக்கூடாது. டபக்குன்னு விட்டீங்கன்னா போச்சு. மெதுவாக உங்கள் மூக்கால் அந்த காற்றை வெளிவிடுங்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வாயை கொஞ்சம் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். மூக்கின் வழியாக 75%, வாயின் வழியாக ஒரு 0.25%, 25% அப்படி வெளியில் போயிட்டு அந்த காற்றை அப்படி வெளியில் விட்டீங்கன்னா கும்பகம் நிறைவடைந்தது. காற்றை உள்வாங்கி நிறைய தம் கட்டி மெதுவாக விட்டு இதை நீங்கள் ஒரு நாளைக்கு உங்களால் முடிஞ்ச 10 தடவை கூட 20 தடவை கூட செஞ்சீங்கன்னா நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களை உங்கள் ஆன்மீகத்தில் எப்படி கொண்டுட்டு போகுதுன்னு பாருங்க. நீங்கள் உடல் உபாதைகளை வைத்துக் கொள்ளுங்கள், நிறைய நோயை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கும்பகத்தை வந்துட்டு ஒரு கட்டத்தில் செய்யுங்க, ஒரு மாதம் தொடர்ந்து செய்யுங்க, உடம்புல இருக்கிற நோய் கூட போயிடும். ஏன் தெரியுமா? கும்பகம் பண்ண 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 செத்து போன செல்கள் எல்லாம் உயிர் பிழைத்து விடும் என்பதனால் கும்பகம் ஆன்மீகத்தில் மிக முக்கியமானது. நிறைய தம் கட்டுங்கள், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தம் கட்டுங்கள், மெதுவாக காற்றை வெளியே விடுங்கள். கும்பகத்தை போல் சிறந்த ஆன்மீக பயிற்சி வேறு எதுவும் இல்லை.